ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆனால் இது பத்தாது. ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தயவு செஞ்சு ஒரு லைக்ஸை கொடுங்க. அப்போ தான் வந்துட்டு யூடியூப் தரப்புலேருந்து அவங்களும் கொஞ்சம் நம்ம வீடியோஸை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு ரெக்கமெண்டேஷனில் நமக்கு வீடியோ வந்து அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட homemade ஷாம்பு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடைகளில் வாங்கக்கூடிய ஷாம்பு வந்து எந்த அளவுக்கு நமக்கு பாதுகாப்பாக இருக்குதுன்னு நமக்கு தெரியல. இது ஓரளவுக்கு இப்போ வண்டியிலேருந்து கீழே விழுந்து உயிர் போகிறதுக்கு பதில் கை கால் உடஞ்சா மாதிரி அப்படி அந்த மாதிரி தான் இப்போ நம்ம செய்ய போகிற இந்த ஷாம்பு இது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நம்ம முக்கியமான பொருட்களை வாங்கி வச்சிட்டோம்னாக்கா அப்போ நம்ம ஷாம்பு வந்து நம்மளே தயாரிச்சுக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய ஷாம்பு நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். அப்போ எவ்வளோ ஒரு மூணு நாலு மடங்கு நமக்கு இது லாபமாக தான் இருக்கும். ஸோ இன்னொன்று என்னென்னாக்கா, கொஞ்சம் நமக்கு கெமிக்கல்லேருந்து நம்ம வெளியில் கொஞ்சம் வந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று நம்ம நேச்சுரலில் வந்து உள்ளே கொண்டு வந்த மாதிரியும் இருக்கும். ஏன்னா இந்த காலத்து பிள்ளைங்க யாருமே சீயக்காலாம் போடுறதே கிடையாது. என்ன நானே வந்து என்னோடய குழந்தைங்களாம் பிறந்ததுக்கப்புறம் நேரம் இல்லாத காரணத்தினால என்ன பண்ணுறதுன்னா, சீயக்காய் இதெல்லாம் நம்ம தேய்க்கணும் டைம் ரொம்ப எடுத்துக்குன்றதுனால சீயக்காய் வந்து எப்பயாவது ஒரு வாட்டி தான் வந்து நான் போடுவேன். மற்ற நாளில் போனோமா தலை அலசனமாக வந்தோமான்னு ஷாம்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நமக்கு சில தலையில் வந்து சில பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கவும், ஓஹோ நம்ம வந்து திருப்பி பழையபடி சீயக்காய் தான் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு அதை ஆரம்பித்து, அதுக்கப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த shampoo base கிடச்சிது. ஸோ இப்போ அதை யூஸ் பண்ணி தான் நான் வீட்லேயே செஞ்சுக்கிறேன். எப்பயா மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து சீயக்காய் வந்து கஞ்சி தண்ணியில் போட்டு அப்படியும் தலை அலசுவேன். இப்போ முடி கம்மியாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால டேரெக்டாகவே சீயக்காய் கஞ்சி தண்ணி போட்டு நான் அலசிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து வெளியூர்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து கஷ்டமான ஒரு விஷயம் வந்து சீயக்காய்லாம் போய் வாங்கி அதை கா காய வச்சு மிஷின் தேடி போய் அரைச்செல்லாம் பண்ண முடியாது. இப்போ எல்லாமே ஆன்லைனில் அவைலபிள். நீங்கள் இந்த shampoo base வாங்கிக்கலாம், சீயக்காய் பொடி வாங்கிக்கலாம். அரப்பு தூள்னு சொல்லக்கூடிய ஒரு பச்சை இலை, ஒரு மரத்தோட இலை வந்து அரைச்சி வைப்பாங்க. அதுவும் தலைக்கு தேய்க்கிறது தான். அதையும் நீங்கள் வந்து ஷாம்புவாக தயாரிச்சிக்கலாம். ஆம்லா ஷாம்புனா ஆம்லா பவுடர் போட்டுக்கணும். இதுதான் எல்லாமே அவைலபிள். நம்ம அதை அதை மிக்ஸ் பண்ணி ஒரே மாதிரி இல்லாமல் ஒரு வாட்டி சீயக்காய் போட்டு நீங்கள் ஷாம்பு பண்ணுங்கள், ஒரு வாட்டி இந்த அரப்புத்தூள் போட்டு செய்யுங்க, ஒரு வாட்டி நெல்லிக்காய் போட்டு செய்யுங்க. இந்த மாதிரி கலந்து கலந்து செய்யும்போது தலைக்கு தேவையான சத்துக்கள் வந்து ஓரளவுக்கு நமக்கு அந்த ஷாம்புலேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது, கொஞ்சமாவது இருக்கும். ஏன்னா பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலும் நாம் போடக்கூடிய இந்த இயற்கையான பொருள்கள் வந்து போய் அதுங்களோட சண்டை போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம தலைமுடியை வந்து காப்பாற்றிடும். ஸோ நம்ம இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் ஒரு நல்ல ஷாம்புவை நம்மளே தயாரிச்சிக்கலாம். இப்போ இந்த இதுக்கான ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் வாங்கிக்கலாம். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த ஷாம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து வீட்டில் அரைச்ச சீயக்காய் நான் அரைச்சி இது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்னமும் மொதல் நாள் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்குது. அப்புறம் வந்து இது கரிசலாங்கண்ணி வேறு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன், கரிசலாங்கண்ணி பவுடர். அப்புறம் இது வந்து shampoo base. இது எல்லா ஆன்லைன்லேயுமே கிடைக்கிது. தேவைப்பட்ட நான் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். மெஷரிங் கப், ஒரு ஃபுனல், அப்புறம் ஒரு எம்டி பாட்டில்ஸ் இந்த மாதிரி. இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு டப்பா ஏதாவது எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஆர்ஓ வாட்டர், ஏன்னா அதில் தான் உயிர் கிடையாது, ஸோ கெட்டு போகாது சட்டுன்னு. அதனால் நம்ம ஆர்ஓ வாட்டர் எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் நார்மல் வாட்டர் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சு நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். சீயக்காய் அது அளவில் பாதி அளவு வந்துட்டு கரிசலாங்கண்ணி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இப்போ இதை இந்த டப்பாக்குள்ளே கொட்டிடலாம். எந்த கப்பில் நீங்கள் அளந்து போடுறீங்களோ அதே கப்பில் தான் நீங்கள் தண்ணி, அந்த shampoo base எல்லாமே நீங்கள் போடணும். இப்போது ஒன்றரை கப் கிட்ட போட்டிருக்கோம் இல்லையா, இப்போது அதே அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அந்த சீயக்காவோட அளவுக்கு, அப்புறம் அந்த கரிசலாங்கண்ணியினுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம அந்த தண்ணியை ஊற்றிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம shampoo base. இப்போது இந்த கப்பு ஃபுல்லாக நம்ம இந்த ஷாம்பு பேஸை ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக இதில் ஊற்றிடலாம். இப்போ அந்த கப்பில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அலசி அதையும் இதில் ஊற்றிடலாம். இப்போது இதை நல்லா நம்ம ரொம்ப அடித்து கலக்கக்கூடாது, நுர வர ஆரம்பிச்சிரும். அப்படியே மைல்டாக நல்லா நம்ம இதை கலந்து விடணும். இப்போது நல்லா கலக்கிட்டேன். ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணால் நம்ம இன்னும் ஒரு அரை கப் அளவு தண்ணி கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ முடிக்கு நல்லது. அவ்வளோதாங்க. ரொம்ப நிறையெல்லாம் கலந்துராதிங்க, ஏன்னா நம்ம இதில் ப்ரிசர்வேட்டிவ்லாம் எதுவும் போடாமல் வெறும் ஷாம்பு பேஸும் சீயக்காய் அப்புறம் வந்துட்டு கரிசலாங்கண்ணி பவுடர் தான் போடுறோம். அதனால் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தயாரிச்சுக்குங்க. அது தீர்ந்ததும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் செஞ்சுக்கலாம். இன்னொன்று, நீங்கள் இதுக்கு நம்ம தலை அலசும் போது நம்ம யூஸ் பண்ணும்போதும் இதையும் அப்படியே டேரெக்டாக போடாதீங்க. திருப்பியும் இது கூட கொஞ்சம் ஈக்குவலாக தண்ணியை ஆட் பண்ணி டைல்யூட் பண்ணி தலைக்கு போடுங்க. அவ்வளோதாங்க. இதை பாட்டிலில் ஊற்றிடலாம்.
மிச்சத்தை இந்த பாட்டிலில் ஊற்றிடலாம். இதில் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை அலசி ஃபஸ்ட்டு நான் இதை வந்து காலி பண்ணிவிடுவேன். ஏய் வாய் முடு வைரா, அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றுமே இல்லை. ஆனால் இதுலேயே பாருங்கள் எவ்வளோ நுர வரும்ன்ட்டு. ஆரோக்கியமான நம்ம homemade shampoo ready. Paraben அப்புறம் sulphate ஃப்ரீ. அதனால் தைரியமாக இந்த ஷாம்பு பேஸை யூஸ் பண்ணுங்கள்.
வீடியோ பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக இருக்குல்ல? வாங்குறோமா, கலக்கிறோமா, மிக்ஸ் பண்ணி பாட்டிலில் ஊற்றி வச்சோமா, தலையில் போட்டு யூஸ் பண்ணமான்ட்டு நம்ம டக்கு டக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம். அதே சமயத்தில் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இந்த சீயக்காய், இந்த அரப்பு இதெல்லாம் நம்ம தலைக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா முடின்றது வந்து ரொம்பவே வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி. அது அதை நம்ம இழந்துட்டோம்னா அதை திருப்பி மீட்டெடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். சரி, எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய பணிவான மனமார்ந்த நன்றி.